உலகெங்கிலும் வாழக்கூடிய மீனம் ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய அதிசாரம் இயங்க போகிறது. அதாவது மிதுனத்தில் இதுவரை இயங்கிக் கொண்டிருந்த குரு பகவானுடைய அதிர்வலைகள் மிக வேகமாக நகர்ந்து கடகராசியில் கொஞ்ச நாட்கள், குறிப்பிட்ட நாட்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் அதனுடைய அதிர்வலைகள் இருக்கும். இந்த குறிப்பிட்ட காலம் அக்டோபர் ஒரு பத்தாம் தேதியில் ஆரம்பிச்சு டிசம்பர் மூணு நான்கு தேதி வரையில குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது குரு பகவானுடைய அந்த திரிகோண வைப்ரேஷன் மீனராசிக்கு அதிகப்படியாக இருக்கும். இந்த காலகட்டம் இறை வழிபாடுகள் அதிகப்படியான பலனை தரும். இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போற நேரத்துல கோவில் வந்து வழிபாடு இல்லாம இருக்குது, கோயில் பூட்டி கிடக்குது, அந்த மாதிரி நம்ம போயிட்டு வரும்போது நமக்கு ஒரு திருப்தி இருக்காது இல்லையா? இப்ப நம்ம போற நேரத்துல சரியான நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு வழிபாடு நடந்துருக்கு, தீபாராதனை நடந்துட்டு இருக்கு, அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு, அது இறைவன் நம்ம நேரா பார்க்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிற மாதிரி இந்த நீர் ராசிகள்ல திரிகோண வீடுகள்ல அதிசாரம் இயக்கும் பொழுது மிக தாராளமாக இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்பொழுது இறை வழிபாடுகள், இஷ்ட தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் மீனம் ராசிக்கார அன்பர்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக வைக்கும் பொழுது அடுத்த கட்டம் நகரும். நிறைய ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஜென்ம சனியினுடைய காலகட்டத்துக்கு குரு பகவான் வந்து ஒரு அருமருந்தாக அமைவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.